Japan நாட்டை சேர்ந்த விஞ்ஞானி டாக்டர் மசாரோ எமோட்டோ என்பவர் நம் எண்ணங்களுக்கு அதிக சக்தி இருக்கிறது என்றும் நம் எண்ணங்களின் மூலமாக நமக்கு ஏற்படும் உணர்வு மற்றும் நாம் பேசும் வார்த்தைகள் தான் நம் வாழ்வை வடிவமைக்கிறது என உறுதியாக இருந்தார். இதை நிரூபிக்க அவர் எடுத்துக்கொண்ட கருவி நீர். நீரின்றி அமையாது உலகு. நம் பூமி எழுபது சதவீதம் தண்ணீரால் சூழப்பட்டது. நீரின்றி அமையாது உடல். நம் உடலும் அறுபது சதவீதம் தண்ணீரால் உண்டானதே. நீருக்கு நாம் நினைப்பதை விட சக்தி அதிகம். சரி, coming back to topic. Emoto தண்ணீரை அடிப்படையாக வைத்து ஒரு ஆய்வை மேற்கொண்டார். இரண்டு கண்ணாடி நீர் குடுவையில் அன்பு, நன்றி போன்ற நேர்மறை வார்த்தைகளை குடுவையின் உட்புறத்தில் ஒட்டி, அதேபோல் நீ ஒரு முட்டாள், உன்னால் முடியாது போன்ற எதிர்மறை வார்த்தைகளை மற்றொரு குடுவையின் உட்புறத்தில் ஒட்டி அவைகளில் நீரை நிரப்பி சில மணி நேரம் கழித்து அந்த நீரை உறைய வைத்து அதை மைக்ரோஸ்கோப் வழியாக பார்க்கும்போது நேர்மறை எழுத்துக்கள் எழுதிய குடுவையின் நீர்ப்படிகள் அழகிய சிமெட்ரிக்கல் வடிவத்தோடும் எதிர்மறை எழுத்துக்களை எழுதிய குடுவையின் நீர் அக்கோரமாக அன்சிமெட்ரிக்கல் வடிவத்தை பெற்றிருந்தன. அதுபோல் நேர்மறை மற்றும் எதிர்மறை வார்த்தைகளை நீரின் முன்பு வெளிப்படுத்தும் போது நேர்மறை வார்த்தைகளுக்கு அழகிய வடிவமும் எதிர்மறை வார்த்தைகளுக்கு கோர வடிவமும் மைக்ரோஸ்கோப்பிக்கில் காணப்பட்டது. நம் எண்ணங்கள் மற்றும் உணர்வுகளை நீரால் கிரகிக்க முடிகிறது. நம் எண்ணங்களால் நீரின் மூலக்கூறுகளில் தாக்கத்தை ஏற்படுத்த முடியும். தண்ணீருக்கு உணர்வு ஒன்று என மிக முக்கியமான கண்டுபிடிப்பை டாக்டர் எமோட்டோ கண்டுபிடித்தார். ஜப்பான் நாட்டில் ஃபுஜிவாரா அணை மிகவும் மாசுபடிந்து துர்நாற்றம் வீசியது. அந்த அணையின் நீர் மாதிரியை எடுத்து எமோட்டோ பரிசோதித்த போது நீர்ப்படிகள் அகோர வடிவத்தில் இருந்தது. சில புத்த துறவிகளை அணைக்கு அழைத்து சென்று பிரார்த்தனை, தியானம் போன்ற நேர்மறை எண்ணங்களை விதைத்து பிறகு அந்த நீரை பரிசோதித்த போது நீர்ப்படிகள் அழகிய வடிவத்தை பெற்றதாம். துர்நாற்றம் நாளடைவில் குறைந்ததாம். மனிதனின் எண்ணங்கள் தன்னை மட்டும் அல்லாமல் தன்னை சுற்றி இருப்பவர்களின் சுற்றுச்சூழலிலும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என எமோட்டோ தான் எழு தான் எழுதிய Hidden Message in Water, the Miracle of Water, Water Crystal Healing புத்தகங்களின் மூலம் தெரிவித்தார். மேலே கூறியது போல் நம் உடலும் அறுபது சதவீதம் நீரால் ஆனதே. நம் எதிர்மறை எண்ணங்களை நம் உடலை பாதித்து சைக்கோசமாட்டிக் டிஸ்டா டிசார்டர், அதாவது மனநிலை கோளாறுகள் உண்டாகி பல நோய்களுக்கு காரணங்களாகிறது. டோபமைன் மற்றும் கார்டிசோல் பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? மிகப்பெரிய டாபிக், சுருக்கமாக சொல்ல முயற்சி செய்கிறேன். நம் மூளை எழுபத்தி மூணு சதவீதம் நீரால் ஆனது. டோபமைன் மனித மூளையை காம்ப்ளிகேட்டட் ஆர்கன் என்று அழைப்பார்கள். நம் மூளையில் கிட்டத்தட்ட நூறு பில்லியன் நியூரான்ஸ் உள்ளன. டோபமைன் என்னும் ஹார்மோன் நம் உடலில் பல பணிகளை செய்கிறது. மிக முக்கியமாக நம் மூளைக்கு நியூரோ டிரான்ஸ்மிட்டர் பணி செய்கிறது. எளிதாக கூற வேண்டுமென்றால் நம் மூளையில் உள்ள நியூரான்ஸ்களுக்கு இடையே சிக்னலை பரிமாறும் ஒரு மெசஞ்சர் பணி. எப்படி மாணிக்கத்திற்கு பாஷா என்ற இன்னொரு பேர் இருக்கிறதோ அதுபோல் டோபமைனுக்கு இன்னொரு பெயர் உண்டு, ஹாப்பி ஹார்மோன் என்ற பெயர். It is a feel good hormone.
உங்கள் எண்ணங்கள் நேர்மறையாக இருந்தால் இந்த டோபமின் ஹார்மோன் உங்கள் மூளையின் செயல்திறனை அதிகப்படுத்தும். தன்னம்பிக்கை, செல்ஃப் மோட்டிவேஷன், தெளிவான சிந்தனை போன்ற அனைத்து நல்ல விஷயங்களும் உங்களுக்கு உங்களின் மூளையின் உதவியால் ஆக்டிவேட் ஆகிவிடும். கார்டிசோல் கார்டிசோல் அட்ரினல் சுரப்பியின் உண்டாகும் ஒரு ஹார்மோன். இதற்கு நம் உடலில் பல பணிகள் உண்டு. நீங்கள் நேர்மறையாக சிந்திக்கும் வரை எந்த சிக்கலும் இல்லை. நீங்கள் எதிர்மறையாக எண்ணினால் இந்த ஹார்மோன் ட்ரிகர் ஆகிவிடும். அது நேராக உங்கள் நரம்பு மண்டலத்தை தாக்கும். எளிதாக கூற வேண்டும் என்றால் கார்டிசோல் மூளையின் முக்கியமான பாகங்களின் பாதிப்பை ஏற்படுத்தும். அதாவது உங்களது சிந்திக்கும் திறன், மன்னிக்கும் தன்மை, பகுப்பாய்வு, ப்ராப்ளம் சால்விங் போன்ற முக்கியமானவற்றை முழுதும் ஷட்டவுன் செய்துவிடும். இதனால் மேலும் இதனால் தான் கோபத்தில் நாம் எந்த முடிவை எடுக்க வேண்டாம் என்று கூறுகின்றன. கார்டிசோலுக்கு இன்னொரு பெயர் ஒன்று, ஸ்ட்ரெஸ் ஹார்மோன். டோபமின் மற்றும் கார்டிசோல் இரண்டும் உடலில் சரியான அளவில் இருக்கும் வரைக்கும் இருக்கும் வரைக்கும் சிக்கல் இல்லை. அளவுக்கு மீறினால் ஆபத்தே. உதாரணம், நாம் ஒவ்வொருவரும் சில விஷயங்களை பிடித்து மிக ஆர்வமாக செய்வோம். பிறகு அதற்கு அடிமையாகி விடுவோம் அல்லவா? இதற்கு காரணம் அளவுக்கு அதிகமான டோபமைன் தான். அதுபோல் கார்டிசோல் அளவு அதிகமானால் ஏற்கனவே கூறியது போல் மன அழுத்தத்தில் தொடங்கி பல நோய்கள் உண்டாகும். சரி, இப்போது நம் எண்ணங்களின் சக்தியை உணர்ந்திருப்பீர்கள் என நம்புகிறேன். மறந்துவிடார்கள், உங்கள் எண்ணத்திற்கு அதிக சக்தி உண்டு. நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை.